இன்றுடன் 17 வருடங்களை நிறைவு செய்த பருத்திவீரன் திரைப்படத்தின் மூலம் தன்னை நிலைநிறுத்திக் கொண்ட கார்த்தி தமிழ் திரையுலகின் ஜாம்பவான் மணிரத்னத்தின் உதவி இயக்குநராக தனது திரையுலக பயணத்தை தொடங்கினார். தொடர்ந்து வித்தியாசமான கதாபாத்திரங்களை ஏற்று மக்களுக்கு பிடிக்கும் வகையில் தனது தேர்ந்த நடிப்பால் அந்த கேரக்டருக்கு உயிர் கொடுக்கும் இந்த தீரன் தனது வெற்றி படங்கள் மூலம் மக்கள் மனதில் நீங்கா இடத்தை பிடித்துள்ளார். சிவாவின் எவர்கிரீன் மூவியான சிறுத்தை திரைப்படத்தில் கார்த்தி இரு வேடங்கள் ஏற்றுக்கொண்டு ராக்கெட் ராஜாவாகவும் ரத்னவேல் பாண்டியனாகவும் வீரத்திலும் நகைச்சுவையிலும் ரசிகர்களை உணர்ச்சி பொங்க வைத்தார். கார்த்தி நடித்த தீரன் திரைப்படம் கார்த்தியின் நடிப்பு திறமையையும் நடிப்பில் அவருக்கு இருந்த தாகத்தையும் ஒரு சேர வெளிப்படுத்தியது. கொள்ளைக்காரனை கண்டுபிடிக்க அவர் மேற்கொண்ட முனைப்பை பார்வையாளர்களின் உணர்வின் வழியே கடத்தி இறுதி வரை பரபரப்புடன் இருக்கை நுனியில் அமர செய்திருந்தார் நடிகர் கார்த்திக். சுவரை வைத்து பேசப்பட்ட அரசியல்தான் மெட்ராஸ் திரைப்படம். மக்களுக்கு என்ன தேவை, நாம் எதை செய்ய வேண்டும் என்பதை உணர்ச்சி பெருக்குடன் கூறியிருந்த படம் தான் இந்த படம். லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் கைதியாக வந்த டெல்லி ஆக்ஷனுடன் கலந்த யதார்த்தமான நடிப்பை வெளிப்படுத்தி மக்கள் மனதை கைது செய்தார் எனலாம். கார்த்தியின் கெரியர்ல விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் உச்சமடைந்த கைதியின் அடுத்த பாகத்திற்கு ஆர்வமுடன் காத்திருக்கின்றனர் ரசிகர்கள். இது தவிர மணிரத்னத்தின் பொன்னியின் செல்வன் வந்தியத்தேவனாகவும் செல்வராகவனின் ஆயிரத்தில் ஒருவனாகவும் கார்த்தி அவர்கள் நூற்றாண்டு காலத்திற்கு அவர் நடிப்பை பேசும்படி செய்துவிட்டார் என்றே கூறலாம். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.